அவிட்ட நட்சத்திரம் சுப்பிரமணிய சுவாமி, குமாரவயலூர், திருச்சூர். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணிய சுவாமி, வயலூர் முருகன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுப்பிரமணிய சுவாமி குமார வயலூர் திருச்சியில இருக்கு. அந்த கோயிலுக்கு போகணும். சாம்பார் சாதம் நீங்க நெய்வேத்தியமா கொடுக்கணும். நாதஸ்வரம் நீங்க உங்களுடைய கர்மா தீர்க்கக்கூடிய ஒரு யார் அப்படின்னா நாதஸ்வரம் வாசிப்பவர், நாதஸ்வரம். அனாதை ஆசிரமம் நடத்துபவர், அனாதை ஆசிரமம். அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, நிறைய விடுத நம்ம இதுல இருந்து எப்படி வெளியில வரணும் வெளியில வரணும்னு கண்டிப்பா யோசிச்சுட்டு தான் இருப்பீங்க. இப்ப உங்களுக்கு இந்த குரு பயிற்சி சனி பயிற்சியில ஒரு நல்ல காலத்தை கொடுக்கும். உங்களுடைய கர்மாவும் தீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரமும் கர்மாவை தீர்த்துக்கிட்டாலே நம்ம நல்லாயிருவோம். ஒரு உடம்பு ஃப்ரெஷ்ஷானா எப்படி இருக்கும், எந்த நோய் நொடி இல்லாம இருந்தாவே நம்ம இன்னும் அதிகப்படியான வேலைகள் நம்ம செய்யலாம். அதே தான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய மெத்தடு. சுப்பிரமணிய சுவாமி குமாரவயலூர் திருச்சியில இருக்கு. சாம்பார் சாதத்தை கொடுங்க. நாதஸ்வரம் வாசிக்கிறாங்களா அவங்களாம் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கெல்லாம் நாதஸ்வரம் எல்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணுங்க. அனாதை ஆசிரமம் நடத்தக்கூடியவருக்கு உதவி பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய உதவி கண்டிப்பா இவங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்தை வலிமைப்படுத்தும். வன்னி மரம் தான் உங்களுடைய கற்பக விருட்சம். வன்னி மரம் வந்து உங்க கற்பக விருட்சம். அதை வந்து தெரியாது, இதை நீங்க காப்பு கட்டி வைக்கிறதுக்கு அழியா செல்வமா உங்களுக்கு கிடைச்சிரும். இதுக்கு அழிவே இல்லாத ஒரு பொருள் தான் உங்க வீட்டுல நீங்க இருக்கும், சரிங்களா? அது கூட தினம்தோறும் பேசுங்க. நான் ஒரு வித்தியாசமா சொல்றேன், எனக்கு என்ன வேணும், இந்த நாள் நல்லா இருக்கணும், எனக்கு நல்லா ஆயுள் ஆரோக்கியம் கொடு, நான் போற காரியம் சக்சஸ் பண்ணி கொடு, இந்த மாதிரி பேசிட்டே இருங்க.
இந்த மரத்துக்கு உயிர் உண்டு. நீங்க காப்பு கட்டி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப பலமான ஒரு விஷயம் கொடுக்கும். இதே உங்க வீட்டுல 3 பேர் இருந்தாங்கன்னா 3 பேரும் 3 விதமான ஒரு காப்பு கட்டி எடுத்து அந்த செடிகளை பூஜை ரூம்ல வச்சு வழிபடும் போது எல்லாமே உங்களுக்கு வசிய சக்தியா மாறிடும். ஓகேவா? முடிஞ்சு பார்த்து உங்க இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா?
ஓகே.